மல்லிகைப்பூ சூடி மாமா மக வந்தத பாத்தியலா? செவ்வந்தி பூச்சூடி சவத்த பொண்ணு வந்தத பாத்தியலா? அவ வயிற முக்குத்தி போட்டு இருப்பா, உலக அழகையெல்லாம் சேர்த்திருப்பா. அவ வயிற முக்குத்தி போட்டு இருப்பா, உலக அழகையெல்லாம் சேர்த்திருப்பா. மல்லிகை பூச்சூடி மாமா மாமா வந்தத பாத்தியலா? செவ்வந்தி பூச்சூடி தோத்த பொண்ணு வந்தத பாத்தியலா? மல்லிகை பூச்சூடி மாமா மாமா வந்தத பாத்தியலா? செவ்வந்தி பூச்சூடி தோத்த பொண்ணு வந்தத பாத்தியலா? அவ வயிற முக்குதி பொட்டிருப்பா, உலக அழகையெல்லாம் குத்திருப்பா. வயிற முக்குதி பொட்டிருப்பா, உலக அழகையெல்லாம் குத்திருப்பா. மல்லிகை பூச்சூடி மாமா மாமா வந்தத பாத்தியலா? செவ்வந்தி பூச்சூடி சவத்த பொண்ணு வந்தத பாத்தியலா?